எவ்வளவு எட்டாத உயரத்துல வச்சிருக்க பாருங்களேன். நீங்க வாழ்கிற வாழ்க்கையை எத்தனை பேர் ஆசைப்படுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கல. உங்க வாழ்க்கையை மிஸ் பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களை மாதிரி இருக்கணும்னு நினைச்சு நிறைய பேரால இருக்க முடியல. அப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உங்க வாழ்க்கைக்கு ஆசைப்படும் போது நீங்க எப்படி உங்களை குறிச்சு குறைவா நீங்க நினைக்கலாம்? நீங்க எப்படி நீங்க நீங்க தைரியமா நிக்க வேண்டாம், நீங்க சந்தோஷமா நிக்க வேண்டாம். உங்க சாப்பாடை எப்படி நீங்க துக்கமா சாப்பிடலாம்? உங்க ட்ரெஸ்ஸை எப்படி நீங்க துக்கமா நீங்க ட்ரெஸ் பண்ணலாம்? இந்த சபை, இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தங்கச்சி, கேர்ள்ஸ், நீ ரொம்ப கவனம். நீ உன்னுடைய வாழ்க்கையை தயவு செய்து இன்ஃபீரியரா நீ ஃபீல் பண்ணாத, நீ ஃபீல் பண்ணாத. ஆண்டவர் உன்னை எவ்வளவு நல்லா வச்சிருக்காரு தெரியுமா? எவ்வளோ நல்லா வச்சிருக்காரு. ஆனா நீ போடுற ட்ரெஸ்ஸை போடும்போது கூட நீ துக்கத்தோட போடுற, நீ சாப்பிடும்போது கூட துக்கமா நீ சாப்பிடுற, நீ வாழ்றதே துக்கமா வாழ்ற. ஏன் துக்கமா வாழ்றேன்னா, உனக்கு முன்னாடி இருக்கிற சிலரை பார்த்து பார்த்து இவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி நீ உன்னை துக்கப்படுத்திக்கிற. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு முகமுகமாய் உன்னோட தெளிவா பேசுறாரு. நிறைய பேரை காட்டிலும் உன்னை ரொம்ப நல்லா வச்சிருக்கிற மகளே, நீ துக்கப்படுறது மாதிரி எதுவுமே இல்லை. இது உனக்கு கொடுத்திருக்க வாழ்க்கை, நீ சந்தோஷமாய் வாழு, பலத்தோடு வாழு.